அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. குரானை பற்றின விளக்கத்தை ஏதாவது வேணுமா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசில் குரானை மனப்பாடம் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில், அதாவது புகாரியில் சொல்லியிருக்காங்க, நான் 10 வயசுலேயே குரானோட கடைசி பகுதியான மன்சிலை படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போல்லாம் வந்து அரபி மொழி மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு குரானோடைய விளக்கத்தை தெரியாமல் தான் நம்மள பலரும் ஓதிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சொல்ல முடியாது, ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அதனுடைய முழு விளக்கத்தை தெரிஞ்சு ஓதுறோம். அப்படி இருக்கிற காலகட்டம் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் குரானை ஓதும்போதே அதுக்குண்டான விளக்கத்தையும் சேர்த்து ஓதுறவங்களா இருந்தாங்க. அதனால தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. தப்சீரில் மிகப்பெரிய ஒரு இமாமா ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க திகழ்ந்தாங்க. ஏன்னா குரானை குழந்தை பருவத்திலேயே குரானை வந்து ரொம்ப தெளிவாக மனப்பாடம் பண்ணவங்க. தப்சீர் சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக ஓதி மனப்பாடம் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி அவரை பற்றி திருக்குரானோட சிறந்த விளக்க உரையாளர் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அபு அப்தி ரஹ்மான் ரலியல்லாஹு அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க, சஹாபாக்களில் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் சஹாபாக்கள்லாம் வந்து 10 10 ஆயத்தாக தான் குரானோட ஆயத்துலேருந்து 10 10 ஆயத்தாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அந்த 10 ஆயத்தை அவங்க கற்றுக்கிட்டு அதன்படி அமல் செஞ்சதுக்கப்புறமா தான் அடுத்த 10 ஆயத்துக்களை கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு குரானை சொல்லித் தரும்போது சொன்னாங்களாமா. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரியும் பொழுது ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து வெறும் 13 வயசு தான். அந்த 13 வயசுலேயே வந்து அவங்க அந்த அளவுக்கு தெளிவாக இருந்திருக்கிறாங்க. அவங்க அந்த ஹதீஸில் வந்து அவங்களுக்கு இருந்த ஆர்வம், அதிலேருந்து அவங்களுக்கு இருந்த அறிவு, அவங்கள அது அளவுக்கு அதிகமான ஒரு அற்புதமான ஒரு பொறாமை, மற்றவங்களாம் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு திருக்குரானில் வந்து எல்லா விளக்கத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்களாக இருந்தாங்க. பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் கூட இவங்கக்கிட்ட தான் விளக்கம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருந்தவங்க ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க. இவ்வளோ பெரிய ஒரு அறிவும் ஆற்றல் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவா பரக்கத்தினால தான் அது கிடைச்சிச்சு. எப்படி அப்படின்னா, ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சுய தேவையை முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி வச்சுருந்தாங்களாம். இதை யார் செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், இதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த செஞ்ச ஒரு சின்ன ஒரு விஷயம் அவங்களுக்கு ரொம்ப மனநிறைவை கொடுத்து உடனே அல்லாஹ்வின் இடத்துல அவங்க துவா செஞ்சாங்களாம். அப்படி என்ன அவங்க துவா செஞ்சாங்க அப்படின்னா, யா அல்லாஹ், இவருக்கு தீனுடைய முழு விளக்கத்தையும் உன்னுடைய வேத விளக்கத்தையும் தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்களாம். அதனால தான் அப்துல்லாஹ் இப்னு ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஒரு ஞானம் கிடைச்சிது.
மேலும் இன்னொரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை வைக்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கூட சேர்ந்து நின்றுருக்காங்க. அப்போ வந்து வேறு யாருமே கிடையாது, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் தொழுகை நின்றுருக்காங்க. நியத்து வச்சு நபி அவங்களுக்கு தக்பீர் கட்டுறாங்க. பக்கத்தில் அவங்க வந்து இவங்க நிற்காம கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை பிடிச்சி இழுத்து தனக்கு சமமாக அவங்கள நிற்க வச்சாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு பக்கத்தில் சமமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்க வச்சாங்க. ஆனால் அவங்க தக்பீர் கட்டினோடனே திரும்ப மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி போய் நின்றுட்டாங்களாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க. தொழுகையை முடிச்சதுக்கப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களா, ஏன் பின்னாடி நகர்ந்து போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. யாரோ சொல்லி, நீங்கள் வந்து அல்லாஹ்வோட தூதராக இருக்கீங்க, உங்களுக்கு சரிக்கு சமமாக நான் எப்படி நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வி ஞானமும் அதனுடைய விளக்கமும் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக தந்தருள்வானாகன்னு மறுபடியும் ஒரு தடவை துவா செஞ்சுருக்காங்க. இதனுடைய ஆதார நூல் இசாபா அப்படிங்கிறதுலேருந்து கிடச்சிருக்கு.